என் பிள்ளையே, உனக்கு நேரடி அற்புதத்தை காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் திருச்செந்தூரில் இருந்தல்லவா வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வீட்டின் வாயிற்கதவை திறந்து விட்டேன். அற்புதத்தை காணுவோமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த நிலையிலே உனக்காக வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். ஒரு முறை கேட்டுவிட்டு போ. மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என்ன குழப்பம் உனக்கு? கிடைக்குமா கிடைக்காதா என்றுதானே, நடக்குமா நடக்காதா என்றுதானே, முடியுமா முடியாதா என்றுதானே. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழப்பத்தில் இருப்பதை கவனித்து கொண்டுதான் என் பிள்ளைகளை இனியும் காக்க வைக்க கூடாது என்பதறிந்து நானே நேரடியாக உனக்கான அற்புதத்தை தர வந்து விட்டேன். உன் மனதில் உள்ளதை நான் சொல்லட்டுமா? நீ எவ்வளவு குழப்பங்களில் இருந்தால் என்ன செய்வதென்று அறியாது திரும்பும் திசைகளில் எல்லாம் கதவுகள் மட்டுமே அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று உன் தடைகளை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். தீராத மனக்கவலை, சொந்த பந்தங்களும் ஒதுக்கி வைத்து விட்டது. பணம் இருக்கும் போதெல்லாம் நான் அழைக்காமலே வந்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது நான் அழைத்தால் கூட என்னவென்று கேட்பதற்கு யாருமே இல்லையே என்று நீ தைரியத்தின் நம்பிக்கையும் இழந்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நீ மனக்குழப்பத்தில் இருப்பதை நான் கவனித்தேன். எல்லாம் அந்தந்த நேரத்தில் சரியாகத்தான் நடக்கும். ஏன் அனைத்தையும் குழப்பி கவலையில் ஆழ்த்திக் கொண்டிருக்கின்றாய்? வருவதை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு இரு. உனக்கு எல்லாம் சரியாக நடக்கும் என்று நம்பு. நீ நினைத்தால் இந்த நிமிடங்களை மகிழ்ச்சியானதாக மாற்ற முடியும். உனக்கு பிடித்த விஷயங்களில் உன் மனதை செலுத்திக் கொண்டே இரு. என் தரிசனம் உனக்கு கண்டிப்பாக உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகளை சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன். என் அறிவுரைகளை உன் காதுகளில் நான் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். அப்பொழுது உன் மனம் தெளிவாகிக் கொண்டிருக்கின்றது. உன் எதிர்காலம் என் கையில் இருக்கும் போது அது பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றது. அதை நினைத்து நீ கவலைப்பட அவசியமே இல்லை. கவலைப்படாதே. நீ நினைக்கின்ற அளவுக்கு இங்கு தவறாக எதுவுமே நடந்துவிடவில்லை. அச்சப்பட்டும் பயப்பட்டு கொண்டும் இருந்தால் உன் மனதில் குழப்பங்கள் தீரவே தீராது. அதனால் தான் நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். எதுவாக இருப்பினும் இந்த முருகனின் மீதே நீ பாரத்தை போட்டுவிடு. நீ தந்தே ஆக வேண்டும் என்று வைராக்கியத்தோடு இரு. நிச்சயமாக வெற்றி உன் வாழ்வில் இங்கு மலரத்தான் போகிறது. யார் எதை சொன்னாலும் நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன் வேலைகளிலும் கடமைகளில் இருந்தும் விலகாமல்.
நேர்மறையான எண்ணத்தோடும் சிந்தனையோடும் நீ செயல்பட்டு கொண்டே இரு. வருவது யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த முருகன் நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த கருணையுள்ளம் படைத்தவன் நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ அளவுக்கு அதிகமாக எதையுமே உள்நாள் மனதில் எடுத்து கொள்ளாதே. உன்னை சுற்றி சுற்றி எத்தனை பேர் கெடுதல் நினைத்தாலும் அத்தனை பேரையும் தாண்டி நான் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் விதி வலியது என்றாலும் அந்த விதியை மாற்றியமைக்கும் அளவுக்கு எனக்கு திறமை இருப்பதனால்தானே நீ என்னை நாடி வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை எப்படி தங்கமே கைவிட்டு விடுவேன்? என்னருகில் என்னப்பன் முருகன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. மாற்றத்தை நோக்கி காத்திருக்கின்றாய். அந்த மாற்றத்தோடு நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இனி நடப்பது எல்லாம் எதற்காகவும் நீ கலங்கி நிற்பதற்காக இல்லை. உன் வாழ்க்கையை நான் இங்கு சரி செய்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடம் நான் இங்கு என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் இறுதியில் வெற்றி மட்டும்தான் தருவேன். ஏனென்றால் நீ என் பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா? தைரியமாக இரு. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி உன் மனதில் இங்கு கவலை கொண்டு இருக்கின்றது. அதற்கு தீர்வு கிடைக்கும். தீர்த்தே வைப்பேன். ஓ முருகா சரணம்.